மின் கட்டணம் சிறப்பு சலுகை சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், குமரி மாவட்டங்களில் மின் கட்டணம் செலுத்த இருபது வரை அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. செலுத்த வேண்டிய மின் கட்டணத்தை டிசம்பர் இருபதாம் தேதி வரை தாமதக் கட்டணமின்மி செலுத்த அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. ஐந்து மாவட்டங்களில் மின் கட்டணம் செலுத்த கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. நெல்லை, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மின் கட்டணம் செலுத்த அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் வசிப்போருக்கு மின் கட்டணம் வந்திருந்தால் அவர்கள் தாமத கட்டணம் இல்லாமல் வரும் இருபதாம் தேதி வரை மின் கட்டணம் செலுத்தலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஐந்து மாவட்டங்களில் அதீத மழை காரணமாக ஏற்கனவே பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் பல இடங்களில் மழை நீர் சாலைகளில் தேங்கியுள்ள நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கையாக மின்சாரம் முடக்கப்பட்டுள்ளது. நீர் வடிந்த பிறகு பாதுகாப்பை உறுதி செய்த பிறகே மின்சாரம் வழங்கப்படும் என்று தெரிகிறது. கனமழையால் பாதிப்புக்குள்ளான சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் மின் கட்டணம் செலுத்த டிசம்பர் நான்கு முதல் பதினேழாம் தேதி வரை கடைசி நாளாக இருக்கும். நுகர்வோர் டிசம்பர் பதினெட்டாம் தேதிக்குள் அபராதமின்றி கட்டணம் செலுத்தலாம் என மின்வாரியம் அறிவித்துள்ளது.